வணக்கம், நான் அப்பு கலை. பயணங்கள் முடிவதில்லை. இன்றைய பயணம் நம்ம இந்த திருமண மண்டபத்திலிருந்து ஆர்கே கன்வென்ஷன் சென்டர் நீலாங்கரைக்கான மண்டபம். இதனுடைய வடிவமைப்பை நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு மண்டபத்திலையும் இந்த ஃப்ளோரிங்னு சொல்லப்படக்கூடிய இந்த மேல் தளத்தில் இருக்கக்கூடிய வடிவமைப்பு ரொம்பவும் அழகாக இருக்குது. இப்போ இந்த சாப்பிடும் இடத்துக்கான உணவகத்தில் மேலே சாம்லியர்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 சாம்லியர்ஸ் போட்டிருக்காங்க. நம்ம அருகாமையில் பார்க்கலாம். அப்படியேவும் அரங்கு நிறைந்த கூட்டமும் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு இடத்துல வந்து ஒரு ஹாலில் ஒரு 600 பேர்கிட்ட உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய அமைப்பில் இந்த மண்டபத்தினுடைய இருக்கைகள் அமைக்கப்பட்டிருக்கு. இன்னமும் கூட்டம் குறையாமல் போயிட்டு இருக்கு. இந்த உள் வேலைப்பாடுல வந்து மேலே இருக்கக்கூடிய இந்த ஒளி விளக்குகள் மற்றும் இருக்கக்கூடிய மற்ற விஷயங்கள் எல்லாமே பார்ப்பதற்கு கண்களுக்கு குளிர்ச்சியாக இருக்கு. என்னதான் நம்ம வந்து உணவுக்கான ஒரு திருவிழாவாக இருந்தாலும் இங்கு வேலை செய்யக்கூடிய பணியாளர்களுக்கு அதற்குரிய மரியாதையும் அந்த ஸ்டேட்டஸும் வழங்கப்படுகிறார்னா அது வந்து கொஞ்சம் சந்தேகம்தான். நம்ம சாதாரண வீடுகளை வந்து உணவுகளை டக்கு டக்குன்னு நம்ம வேலைக்கு பணியாளர்களுக்குமே நம்ம கொடுப்போம். ஆனால் இங்கே இவர்கள் ஒருத்தர் சொன்ன கேட்கும் பொழுது கிட்டத்தட்ட இரவு 2 மணி வரைக்கும் ஆயிரும். இப்போ எந்த ஒரு உணவுமே இருக்காது. நாங்கள் எங்களுக்கு மிச்சம் இருக்கக்கூடிய மற்ற உணவுகளை தான் நம்ம சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு இந்த துப்புரவு பணியாளர்கள் சொல்கிறாங்க. இந்த நிலை மாறி இவர்களுக்குமான ஒரு உணவாகவும் இது அமையணும். ஒரு சிலருக்கான உணவாகவும் மற்றவருக்கு வேறு உணவாகவும் இருப்பது வந்து உணவு பரிணாமத்தினுடைய வளர்ச்சியில் சிறப்பாகவும் இருக்காது. அதே மாதிரி மனித பரிணாமமும் அனைவரும் சமம்ன்ற போக்கில் தான் இருக்குது. அந்த big makes a difference, the biggest makes a very big டிஃப்ரென்ஸ்ன்ற மாதிரி இந்த வித்தியாசங்கள் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்குது. நம்ம கார்ப்பரேட் உலகமாக நம்முடைய திருமண மண்டபங்கள் மாறி வந்தாலும் கூட அடிநிலையில் கீழ்நிலையில் இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு அவர்களை எதிர்பார்க்கக்கூடிய அந்த உணவு பரிமாற்றத்தை நம்ம கட்டாயமாக வழங்கணும். நான் அப்பு கலை, பயணங்கள் முடிவதில்லை, ஆர்கே கன்வென்ஷன் சென்டரில்.